D D Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இது சர்வதேச யோகா தின சிறப்பு நிகழ்ச்சி. ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி சர்வதேச யோகா தினம் என்பது கடைபிடிக்கப்படுகிறது. அதையொட்டி இன்றைய நிகழ்ச்சியில நாமும் யோகா பற்றிய பல்வேறு சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகளையும் விஷயங்களையும் தான் பார்க்க போறோம். உடல் நலத்தை ஆரோக்கியமாக வைக்கிறது, மனதை ஆரோக்கியமாக வைக்கிறது, உடல் எடையை கட்டுக்குள் வைக்கிறது, பிபி சுகர் மாதிரியான நோய்களை கட்டுப்பாட்டில் வைக்கிறது, நாள் முழுக்க நம்மை புத்துணர்ச்சியாக வைப்பதுன்னு யோகா பற்றிய பல்வேறு நன்மைகள் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். யோகாவை பற்றிய இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக இன்றைக்கு நம்முடைய வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் யோகா ஆசிரியர் திரு கணேஷ்குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
இன்னைக்கு வந்து நம்ம சர்வதேச யோகா தினம் அப்படிங்கிறத கடைபிடிக்கிறோம். யோகாவை பத்தின நிறைய விஷயங்களை நம்ம இந்த நிகழ்ச்சியில பேச போறோம் சார். முதல்ல யோகா அப்படின்னா என்ன அப்படின்னு ஒரு சின்ன விளக்கம் எங்களுக்காக கொடுக்க முடியுமா?
ரொம்ப நன்றி மேம். ஸோ இந்த வருஷம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த் இன்டர்நேஷ்னல் யோகா டே அப்படிங்கிறத நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ இந்த யோகா கலை வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய பாரம்பரிய கலைகளை ரொம்ப முக்கியமான ஒன்று. மொத்தம் ஆயக்கலைகள் அறுபத்தி நாலு அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் யோகா கலை வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த யோகாவில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பொதுவாக யோகா அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா உடல், மனம், ஆன்மா இது மூன்றையும் ஒருங்கிணைக்கக்கூடியது தான் இந்த யோகக்கலை அப்படின்னு நம்ம சொல்லலாம். நம்ம உடல்லையும் உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்க, அதே மாதிரி மனசு வந்து எப்பயுமே ரிலாக்ஸாக நிம்மதியாக இருக்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா யோகாக்கலை வந்து ரொம்ப முக்கியமான ஒன்றா நம்ம சொல்லலாம்.
ஓகே சார். ஒவ்வொரு வருஷமும் ஜூன் இருபத்தி ஒன்று நம்ம வந்து யோகா தினம் கொண்டாடிட்டு இருக்கோம், கடைபிடிச்சிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த வருஷத்தோட தீம் என்னவா இருக்குன்னு சொல்லுங்க சார்.
வருஷம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் இந்த தீமை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இப்படி இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் எர்த் ஒன் ஹெல்த், ஒரு உலகம் ஒரு ஆரோக்கியம் அப்படிங்கிற தீமில் இந்த வருஷம் உருவாக்கியிருக்காங்க மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷ். இது மக்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த ஒரு உலகத்தில் எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வருஷத்தினுடைய தீம்.
ஓகே சார், ரொம்ப ஆரோக்கியமாக வாழறதுக்கு யோகா எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்க போகுதுங்கிற நிறைய விஷயங்களை நம்ம பேச போகிறோம் சார். முதல்ல வந்து சார், யோகா கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் இன்னைக்கு வந்திருக்கு சார். ஆனால் நீங்கள் சொல்லுங்கள் சார், ஒரு ஆசிரியராக இருக்கீங்க, யோகா நிறைய பேருக்கு கற்றுக் கொடுக்குறீங்க, யோகா கற்றுக்கணும் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமானது இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும்?
இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நகரங்கள் மட்டும் இல்லாமல் கிராமங்களையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப அவசரமாக இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட அவசரமான வாழ்க்கையில் நம்ம நிதானமாக பொறுமையாக இருக்கணும் அப்படின்னா இந்த யோகக்கலை வந்து ரொம்ப முக்கியம்.
இந்த யோகக்கலையில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சித்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த நோய்கள் இல்லாமல் நம்ம வந்து ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா இந்த யோகக்கலை வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது அவங்களுடைய குறிப்புலேருந்து நம்ம தெரியப்படுத்துகிறோம்.
ஓகே சார், இப்போ குழந்தைங்க யோகா கற்றுக்கிறதன் மூலமாக அவங்களோட நினைவாற்றல் அதிகரிக்கும், படிப்பில் ஒரு கவனம் செலுத்த முடியும்னெல்லாம் சொல்கிறாங்க. அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக இப்போ குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து இப்போ நிறைய பேரண்ட்டு வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, என்னோடய குழந்தை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆக்டிவாக இருக்க மாட்டிருக்கு, அதே மாதிரி படிப்பில் வந்து கவனம் கம்மியாக இருக்குது, மெமரி பவர் எல்லாம் இல்லாமல் இருக்குன்னு சொல்கிறாங்க. யோகா பண்ணாங்க அப்படின்னா அவங்களுடைய பிரெயின் கெப்பாசிட்டி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால் படிப்பில் அவங்களால கவனம் செலுத்த முடியும். அதே மாதிரி இன்றைக்கி கிராமத்துலேயும் சரி நகரத்துலேயும் சரி குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளேயே இருந்து இருந்து விளையாடுறாங்க. ஸோ அப்படிங்கும்போது அவங்களுடைய ஃபிசிக்கல் ஹெல்த் வந்து ரொம்ப நல்லா இல்லை. யோகா பண்ணாங்க அப்படின்னா இந்த ரெண்டுமே நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அப்படிங்கும்போது படிக்கிறதுக்கும் அவங்களுடைய மெமரி பவர் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே சார், இப்போ யோகாவில் இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்படி இருக்கும்போது கேட்கிற மக்களுக்கு கூட யோகாவை யார் யாரெல்லாம் செய்யலான்னு ஒரு சந்தேகம் வரலாம்ல சார்? ஆண்கள் செய்யலாமா, பெண்கள் செய்யலாமா, பெரியவர்கள் செய்யலாமா, குழந்தைகள்? அப்போ எந்த வயதுல இருந்து எந்த வயது வரைக்கும் இருக்கிறவர்கள் யோகாவை செய்யலாம் சார்?
யோகாங்கிறது இது எல்லோருக்கும் உண்டானது, எல்லாருமே பண்ணலாம். இப்போ குழந்தைங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு மினிமம் ஒரு அஞ்சு வயசுலேருந்து தாராளமாக இவங்க கற்றுக்கலாம். அதேமாதிரி இப்போ ரொம்ப வயசானவங்களும் கற்றுக்கலாம். முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா யோகா வந்து ரொம்ப வயசானவங்க மட்டும் தான் பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இளைஞர்கள் வந்து நிறைய பேர் கற்றுக்குறாங்க. ஏன்னா நிறைய இளைஞர்கள் வந்து நீங்கள் வந்து ஐடி துறையில் இருக்கிறாங்க. ஸோ அப்படிங்கும்போது அவங்க உட்காந்தே வேலை செய்கிறாங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சைக்கலாஜிக்கலாக நிறைய ப்ராப்ளம்லாம் நமக்கு இருக்குது. ஸோ அதுக்கு வந்து யோகா வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் குழந்தைங்க, பெரியவங்க, டீனேஜில் இருக்கவங்க, பெண்கள் எல்லாருமே இது வந்து தாராளமாக இதை கற்றுக்கலாம். இதுக்கு வந்து இவங்க தான் கற்றுக்கணும் அப்படின்லாம் எந்த ஒரு விதிமுறையும் இல்லை.
இப்போ எல்லாரும் கற்றுக்கலான்னு நீங்கள் சொன்னீங்க சார். ஆனால் எப்படி கற்றுக்கணுங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா?
கண்டிப்பாக.
ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு யூடியூப்பை பார்த்தோ இல்லை வேறு ஏதாவது ஒரு வீடியோஸை பார்த்தோ யோகாவை ப்ராக்டிஸ் பண்ணுறவங்கெல்லாம் இருக்காங்க சார். அப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது அட்வைசபிளா இல்லை ஒரு குருட்டியோ ஒரு ஆசிரியர்கிட்டயோ போய் தான் வந்து யோகாவை கற்றுக்கணுமா?
பொதுவாக வந்து ஒரு தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை, தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி எந்த ஒரு கலைகளாக இருந்தாலும் ஒரு குரு மூலமாக கற்றுக்கிறதா ரொம்ப நல்லது. இன்றைக்கி வந்து நம்ம சோஷியல் மீடியா, Facebook, இன்டர்நெட் இந்த மாதிரிலாம் இருக்கிறனால இது ரொம்ப அவைலபிளாக இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு குருவோட கைடன்ஸில் பண்ணுறது நல்லது. ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சப்போஸ் உங்களுக்கு வந்து ஒரு முதுகு வலி இருக்குது, இல்லை உங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்குது, பிபி இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஆசிரியர் வந்து உங்களுக்கு வந்து சஜஸ்ட் பண்ணுவார், இது பண்ணலாம் இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் ஒரு குரு மூலமாக கற்றுக்கிறது தான் ரொம்ப சிறந்த வழி.
ஓகே சார், இப்போ சில உடல்நல பிரச்சனைகள் கூட இருக்கலாம்னு நீங்கள் பேசும்போது சொன்னீங்க சார். அப்போ இவ குறிப்பிட்ட இடத்துல இருக்கிறவங்களோ பிரச்சனை உடல்நலம் சார்ந்து இருக்கிறவங்களோ பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்குங்களா? அப்படின்னா யார் யாரெல்லாம் யோகாவை ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்குது சார்?
கண்டிப்பாக. இப்போ எப்படின்னா இந்த நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா இது மூன்று விதமாக நாங்கள் பிரிக்கிறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய ஒரு வியாதி, அதை இடைநிலையில் இருக்கக்கூடிய வியாதி, ரொம்ப முக்தி போன நிலையில் இருக்கக்கூடிய வியாதி. இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு வந்து தாராளமாக அவங்க எதுனாலும் பண்ணலாம்.
ஆனால் கடைசி நிலையில் இருக்காங்களே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யோகா தெரபிஸ்ட் மூலமாக இதை தான் பண்ணணும், இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சில இருக்குது. ஸோ இந்த மூன்று தரப்பட்ட மக்களுமே தாராளமாக பண்ணலாம். ஒரு சில இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு பேக் பெயின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருவாங்க. அவங்களுக்கு சில பேர் என்ன பண்ணாங்கன்னா கொஞ்சம் அதிகமான இது கொடுத்துட்டேன்னா அது வந்து அதிகமாயிரும். ஸோ அப்படிங்கும்போது அவங்களுக்கு என்ன கொடுக்கக்கூடாதுன்னு சில விதிமுறைகள் இருக்குது. அது ஒவ்வொரு யோகா ஆசிரியருக்குமே தெரியும். இவங்க அவங்களுடைய உடல் தகுதிக்கு தகுந்த மாதிரி அதை வந்து பிரித்து அவங்களுக்கு கொடுப்பாங்க. மற்றபடி தாராளமாக அதாவது நடக்கக்கூடிய, உட்காந்து நின்று வேலை செய்யக்கூடிய யாருனாலும் இந்த யோகாவை பண்ணலாம்.
ஓகே சார், இப்போ வந்து மூச்சு பயிற்சி பண்ணுங்க, அது உடலுக்கு ரொம்ப நல்லதுன்னு பரவலாக சொல்கிறத கேள்விப்படுறோம் சார். மூச்சு பயிற்சினா என்ன, அது செய்யறதுனால என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்குதுன்னு சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக. ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஒரு மூச்சு பயிற்சின்னே சொல்லிட்டீங்க. ஆனால் நம்முடைய இதுக்கு வந்து ஒரு வழிமுறை இருக்குது. இப்போ அஷ்டாங்க யோகம் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மூச்சு பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலாவது ஸ்டேஜில் தான் இருக்கும். அதாவது இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், திரா தியானம், தான் தாரணை, சமாதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒரு எட்டு ஸ்டேஜ் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லக்கூடிய அந்த மூச்சு பயிற்சிங்கிறது பிராணாயாமம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நாலாவது நிலையில் இருக்குது. ஸோ ஒருத்தர் யோகா கற்றுக்க போகிறார் அப்படின்னா முதல்ல அவர் வந்து இயமம், நியமம், ஆசனம், அதுக்கப்புறம் அந்த மூச்சு பயிற்சியை பண்ணணும். மூச்சு பயிற்சி அப்படிங்கிறது இதுலேயும் நிறைய வெளி விதிமுறைகள்லாம் இருக்குது. அதாவது மூச்சை வந்து நம்ம உள்ளே இழுக்கிறது, மூச்சை நிறுத்திக்கிறது, மூச்சை வெளியே வருது, இந்த மாதிரியான நிறைய பயிற்சிகள்லாம் இருக்குது. பொதுவாக மூச்சு பயிற்சி அப்படின்னாலே where there is a mind there is a breath அப்படின்னு சொல்லுவாங்க. மனம் எங்கே இருக்குதோ அங்கே தான் மூச்சு இருக்கும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு ரொம்ப கோபம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் மூச்சு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இதுவே ரொம்ப வருத்தப்படாங்கன்னா அந்த மூச்சு ரொம்ப கம்மியாக இருக்கும், அப்படியே மயங்கிடுவாங்க, மயங்கி கீழே விழுந்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம இந்த மூச்சு பயிற்சி பண்ணும்போது நம்மளுடைய எமோஷனலாக இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதனால தான் யோகா பண்ணால் கோபம் குறையும், யோகா பண்ணால் நிறைய சைக்கலாஜிக்கலான பிரச்சனைகள்லாம் குறையும், ஸ்ட்ரெஸ் எல்லாம் குறையும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம உடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மூச்சு பயிற்சி ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்மளால் வந்து ரெண்டு நாள் கூட சாப்பிடாம இருக்கலாம், இல்லை மூணு நாள் கூட சாப்பிடலாம். ஆனால் மூச்சு விடாமல் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. இந்த மூச்சு தான் நம்ம உயிரை வந்து இயக்கிக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால் இந்த மூச்சு பயிற்சி ரொம்ப முக்கியமான ஒரு அங்கமாக வந்து யோகாவில் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். இல்லை நிறைய வழிமுறைகளாக இருக்குது. அது நீங்கள் ஒரு யோகா ஆசிரியர் போகும்போது உங்களுக்கு அது தெளிவான விளக்கத்தோடு அது பயிற்சியை அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க.
ஓகே சார், இப்போ யோகா செய்கிறதன் மூலமாக நோய் எதிர்ப்பு சக்தி கூட அதிகரிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க சார். அது வந்து உண்மையா? அப்படி அதிகரிக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக. இப்போ நீங்கள் வந்து நம்மளுடைய கொரோனா பீரியடில் கூட வந்து பார்த்தீங்கன்னா யோகாவும் வந்து ஒரு அடிஷ்னலாக நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. இப்போ இம்யூனிட்டி இம்யூனிட்டி பவர் ஏன் எப்படி நமக்கு அதிகமாகுது? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சரியான ஒரு உணவு முறைகளை நம்ம இல்லை. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மேற்கத்திய உணவுகளை நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். முன்னாடி நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாரம்பரிய உணவுகளை சாப்பிட்டாங்க, விவசாயம் நம்மெல்லாம் பண்ணோம். இப்போ இன்றைக்கி இருக்க உணவுகளை வந்து பார்த்தீங்கன்னா அதில் அது வந்து பார்த்தீங்கன்னா சத்துள்ள உணவுகளாக இல்லை. நம்ம பீஸா, பர்கர் இந்த மாதிரிலாம் நிறையா சாப்பிட்றதுனால உடம்புக்கு தேவையான அந்த இம்யூனிட்டி பவர் வந்து ரொம்ப கம்மியாயிருது. யோகா பண்ணும்போது என்ன என்ன ஆகுது அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஆர்கான்ஸாக இருக்கட்டும், கிளான்ஸாக இருக்கட்டும், அதாவது நாளமெல்லாம் சுரப்பிங்கன்னு சொல்லுவாங்களே, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சரியாக இயங்குறதுனால நம்ம உடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இம்யூனிட்டி பவர் ஆட்டோமேட்டிக்காகவே கிடைக்கும். ஒரு நல்ல யோகா பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் க வியாதி வர்றதுங்க ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஒரு நைன்ட்டி நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து அவங்க ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. இதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் அவங்க உடம்புல இருக்கக்கூடிய அந்த இம்யூனிட்டி பவர் அதிகமாகிறதுனால தான். அதனால் கண்டிப்பாக உங்கள் இம்யூனிட்டி பவர் அதிகமாகும்.
Okay sir. இப்போ யோகா செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது சிலர் வந்து சொல்லுவாங்க, நான் ரெகுலராக வாக்கிங் போகிறேன், ரெகுலராக எக்ஸசைஸ் செய்கிறேன், அப்புறம் ஏன் நான் வந்து யோகா செய்யணும், யோகாவும் எக்ஸசைஸும் ஒன்றா அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்பம் இருக்கும்ல சார். இப்போ யோகாவும் எக்ஸசைஸும் ஒன்றா, அதை வாக்கிங்கோ எக்ஸசைஸோ பண்ணுறவங்களும் யோகாவை கண்டிப்பாக செய்யணுமா?
சரி, இன்றைக்கி வந்து டாக்டர்ஸ் வந்து வாக்கிங் போகிறது இது வந்து ஒரு ஃபிசிக்கலாக இருக்கக்கூடிய ஒரு பயிற்சி கண்டிப்பாக. ஏன்னா அதுக்கு ஒரு பெனிஃபிட் கண்டிப்பாக இருக்குது. ஆனால் யோகா அதுலேருந்து எப்படி டிஃபர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி வேணும், ஒரு ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் வேணால் நீங்கள் வந்து வாக்கிங் போங்க, இந்த மாதிரிலாம் பண்ணலாம். ஆனால் நம்ம மனசுக்குன்னு ஒரு பயிற்சி வந்து எதில் கொடுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த யோகா மட்டும்தான் கொடுக்க முடியும். நம்ம மனசு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு நிமிஷத்தில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது சிந்தனைகள் வருது அப்படிங்கிறாங்க. அது இல்லாமல் எப்பயுமே நம்ம மனசு வந்து அலைப்பாய்ஞ்சிக்கிட்டே இருக்குது. அது இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய அவசரமான உலகில் வந்து நிறைய விஷயங்கள் நமக்கு டைவர்ஷன் இதெல்லாம் இருக்குது. ஸோ யோகா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபிசிக்கல் ஹெல்த்துக்காக மட்டும் இல்லை, உடலுக்கும் நம்ம மனசுக்கும் வந்து ஒரு அடிஷ்னலாக ஒரு பயிற்சியாக இருக்கும். என்ன தான் ஃபிசிக்கலாக ரொம்ப ஆக்டிவாக இருப்பார், ஆனால் வந்து பார்த்தா மனதளவு ரொம்ப வீக்காக இருப்பாங்க. அப்போ மனசுக்கு ஒரு பயிற்சி வேணும் இல்லையா? அங்கே தான் யோகா வந்து ஒரு டிஃபர் ஆகுது.
Okay sir. இப்போ நீங்கள் பேசும்போது சொன்னீங்க யோகாவில் ஒரு எட்டு நிலைகள் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் இன்றைக்கி நிறைய டைப்ஸ் ஆஃப் யோகா சொல்கிறாங்க சார். ஆக்வா யோகா அப்படின்னு சொல்கிறாங்க, கர்ப்பமாக இருக்கிறாங்கன்னா அவங்க ஃபாலோ பண்ணக்கூடிய சில யோகா அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. அந்த ஆக்வா யோகா அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள் சார்.
சரி, ஸோ அதாவது எந்த ஒரு விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த காலகட்டங்களில் அது மாறிக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி நிறைய இளைஞர்கள் வர்றதுனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள அட்ராக்ட் பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் கொண்டு வரணும் அப்படின்னா இப்போது இந்த மாதிரியான aqua yoga, acrobatic yoga, pregnancy yoga, hatha yoga, vinyasa yoga, இப்போல்லாம் லேட்டஸ்ட்டாக அமெரிக்காலலாம் வந்து பார்த்திங்கன்னா வின்யாச யோகா அப்படிங்கிறத வந்து கற்றுட்ருக்காங்க. இப்போ நம்மளோட யோகா கலையிலும் நிறைய குருமார்கள் இருக்காங்க. ஒவ்வொருத்தங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஒரு புதுமையான ஒரு விஷயங்களை வந்து கொண்டு வராங்க. இப்போ நீங்கள் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய அக்வா யோகா அப்படின்னு சொல்கிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஏரியல் யோகா, ரோப் யோகா இந்த மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி கிராவிட்டி யோகா அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒரு வித்தியாசமான, இப்போ நார்மலாக தரையில் பண்ணுறது, இப்போ ஒரு ஏரியல் யோகா அப்படின்னா தரையில் பண்ணாமல் நீங்கள் வந்து ஒரு துணியில் வந்து பண்ணுற மாதிரி தொட்டில் மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ரோப்பு யோகாங்க வந்து ஒரு கயிறு மாதிரி இருக்கும், அதில் பண்ணுறது. அக்வா யோகாங்கிறது வந்து தண்ணியிலே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ரொம்ப உடல் ரொம்ப வீக்காக இருக்காங்க அப்படின்னா தண்ணியிலே அவங்க பண்ணலாம். அதுக்கும் நிறைய விதமான பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. ஸோ யோகா வந்து இந்த மாதிரி நிறைய வளர்ச்சி வந்து அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
Okay sir. இப்போ கர்ப்ப காலத்தில் இருக்கிற பெண்கள் யோகாவை செய்யலாமா? ஒரு ஒரு ஆசிரியர்கிட்ட போய் கற்றுக்கிட்டு அதை முறைப்படி செய்யலாமா?
கண்டிப்பாக. இப்போ நம்முடைய அம்மா பாட்டியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கர்ப்ப காலத்தில் வந்து நிறைய வேலைகள்லாம் செஞ்சிட்ருப்பாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கர்ப்ப காலத்தில் இருக்கிற பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலைங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மாதத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்குன்னு சில நிறைய பயிற்சிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யோகா இதிலே இருக்குது, தாராளமாக அவங்க பண்ணலாம். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெண்களுக்கு வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிசரியன் அப்படிங்கிறது நடக்குது. ஆனால் யோகா பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு நார்மல் டெலிவரி பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு தொண்ணூறு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க யோகா பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக நார்மல் டெலிவரி வரும். அதை நல்ல ஒரு குருவிட்ட, நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக குருவிட்ட நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்குண்டான வழிமுறைகளை அவங்க கண்டிப்பாக சொல்லிக் கொடுப்பாங்க. பெண்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம்.
ஓகே சார், நீங்கள் பேசும்போது சொன்னீங்க இளைஞர்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக நிறைய டைப்ஸ் ஆஃப் யோகாஸ் எல்லாம் இன்னைக்கு வந்துருச்சுன்னு. இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள்கிட்ட யோகாவின் யோகா பற்றின ஒரு வரவேற்பு அப்படிங்கிறது, அதை கற்றுக்கணுங்கிற ஆர்வம் அப்படிங்கிறதும் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்க சார்?
கண்டிப்பாக இப்போ நான் வந்து ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து நான் யோகா சொல்லிக் கொடுத்துருக்கேன். அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வயசானவங்க தான் வருவாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோஷியல் மீடியா, அதை விட ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த யோகா வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்து இந்த உலக யோகா தினம் அப்படிங்கிறத வந்து உலகம் முழுவதும் பரப்புறதுக்காக சொல்கிறாங்க. அப்போ உலகம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நாளை எல்லா மக்களுக்கும் விழிப்புணர்வு கொடுக்குறாங்க. அதனால் நிறைய இளைஞர்கள் வந்து இன்றைக்கி ஆர்வமாக வர்றாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. எப்படி வந்து ஒரு சினிமா எப்படி பார்க்குறாங்களோ, இல்லை எப்படி வந்து ஒரு ஸ்போர்ட்ஸில் எப்படி இருக்காங்களோ, அதே மாதிரி நிறைய இளைஞர்களும் யோகா மூலமாக யோகா கற்றுக்குறாங்க. அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ யோகாவும் ஸ்போர்ட்ஸில் வந்துருச்சு. நீங்கள் யோகாலாம் பண்ணிங்கன்னா நீங்களும் ஸ்போர்ட்ஸ்லேயும் போய் நிறைய விஷயங்களை நீங்கள் அச்சீவ் பண்ணலாம். இப்போ ஒலிம்பிக்கில் கூட யோகாவில் வந்து சேர்க்கறதுக்காக அது பேச்சுவார்த்தை நடந்துருக்கு. வெகு விரைவில் யோகா ஒலிம்பிக்லேயும் வரும்.
ஓகே சார்.
அதனால் இளைஞர்கள் நிறைய பேர் ஈர்க்கப்படுறாங்க யோகா பண்ணுறது.
ஓகே, இப்போ சொல்கிறாங்க நிறைய வந்து சர்க்கரை வியாதியோ இல்லை பிபியோ கூட யோகா செய்கிறவர்களுக்கு வந்து கண்ட்ரோலில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க சார். அப்படி கண்ட்ரோல் ஆகிறதுக்கு யோகா செய்கிறதன் மூலமாக வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்கா நீங்கள் கேட்குற கேட்குறதே வந்து ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னா வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இருக்கு இல்லையா, அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா yoga is a perfect remedy for without medicine. அதாவது மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, அதே மாதிரி டயபெட்டிஸ், பிபி, இந்த மாதிரி நிறைய வியாதிகளுக்கு நான் சொன்ன மாதிரி மொத்தம் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்கள் இருக்குது. இதில் நாலாயிரம் நோய்கள் மனுஷனால் மனுஷனுக்கு வருது, நானூறு நோய்கள் வந்து விலங்கால் வருது, நாற்பது நோய்கள் பறவைகளால் வருது, மீதி இருக்க எட்டு நோய்கள் வந்து ரெப்டைல்ஸ் மூலமாக வருதுன்னு சொல்லிட்டு முன்னோர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. நிறைய விதமான வியாதிகளை யோகா மூலமாகவே சரி பண்ணலாம். இப்போ நீங்கள் டயபெட்டிஸ் சொல்கிறீங்க. இப்போ டயபெட்டிஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்துருச்சு அப்படின்னா அவர் வந்து சாகிற வரைக்கும் மாத்திரை எடுத்துகிட்டே இருக்கணும். ஆனால் நீங்கள் யோகா பண்ணீங்கன்னா அதை கண்ட்ரோலில் வைக்கலாம். ஸோ ஒரு அறுபது சதவீதமான நோய்களை யோகா மூலமாகவே மருந்துகளை எடுத்தால் இல்லாமலே நம்ம குணப்படுத்தலாம். இதுவே வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். நான் யோகா கற்றுக்கிற ரொம்ப முக்கியமான ஒரு காரணமே என்னென்னா, இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் இருக்குது, இதையே நம்ம வந்து கற்றுக்கிட்டு மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறனால தான் நானே யோகா துறைக்கே நானே வந்தேன். ஸோ அப்படிங்கிற மாதிரி நிறைய வியாதிகளை யோகா மூலமாகவே சரி பண்ணலாம். ஒரு சில வியாதிகளை மருந்துகளை இல்லாமல் அதை கண்ட்ரோலில் வைக்கலாம். அதுவே பெரிய விஷயமே. ஏன்னா மருந்து மாத்திரைகள் நம்ம நிறைய சைடு எஃபெக்ட்லாம் இருக்குது.
ஸோ யோகா மூலமாக கண்ட்ரோலாக நம்ம வைக்கலாம்.
ஓகே, வீட்டுக்கு வீடு இப்போ வந்து டயபெட்டிக் பேஷண்ட் அப்படிங்கிறவங்க அதிகரிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் யோகா செய்கிறதின் மூலமாக அந்த சர்க்கரை நோயை கூட கட்டுக்குள்ளே வைக்க முடியும் அப்படிங்கிற இது வந்து ஒரு பெரிய விஷயம் தான். நிறைய பேருக்கு இந்த செய்தி பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் யோகா கற்றுக்கணும்னு நினைக்கிற சிலர் சார் யோசிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, அந்த யோகா போசஸ்லாம் பார்க்கும்போதே பயமாக இருக்குது, அவ் அந்த அளவுக்கு ஃப்ளெக்சிபிளாக எங்களால் பண்ண முடியுமான்னு தெரியல, என்னோட உடல் எடை அதிகமாக இருக்குது அப்படின்னு ஒரு சின்ன தயக்கம் இருக்கவங்க இருப்பாங்க சார். அந்த மாதிரி ஒரு ஃப்ளெக்சிபிள் இல்லைன்னாலோ இல்லை உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்களாலேயோ யோகாவை வந்து கற்றுக்கிட்டு செய்ய முடியுமா?
தாராளமாக பண்ணலாம். இப்போது அஸ் ஏ யோகா டீச்சர் நாங்கள் என்ன பார்க்குறோம், இப்போ நீங்கள் யோகா கற்றுக்க வரீங்கன்னா முதல்ல உங்கள் உடல் எப்படி இருக்குன்னு நாங்கள் பார்க்குறோம். அதுக்கு தகுந்த மாதிரியான இதை எங்களால் கொடுக்க முடியும். யோகாவில் வந்து ரொம்ப பேசிக்காக பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு இன்டர்மீடியட் பண்ணலாம், அட்வான்ஸாக பண்ணலாம். இல்லை ரொம்பவே முடியலன்னா கூட முத்ரான்னு சொல்லி பயிற்சிகள் இருக்குது. நிறைய முத்திரைகள்லாம் பண்ணால் கூட வயசானவங்களாம் பண்ணுவாங்க. உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது, உடல் அசைவு இல்லைன்னா கூட உட்காந்து கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த போஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ஹத யோகா அப்படிங்கிற ரொம்ப அட்வான்ஸாக இருக்கும். இது வந்து இளைஞர்கள் தான் ரொம்ப விரும்பி பண்ணுவாங்க. அவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். உங்களுக்கு பண்ண முடிஞ்சால் அது நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நிறைய மாற்று வழிகளும் யோகாவில் இருக்குது. அதன் மூலமும் நம்ம சரி பண்ணலாம். ஸோ அவங்க எந்த ஏஜில் எப்படி எந்த மாதிரியான கண்டிஷனில் வந்தால் கூட யோகா பண்ணும்போது ரொம்ப ஆர்வமாக இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுவாங்க அவங்க.
ஓகே சார், இப்போ யோகாவை ஒருத்தர் செய்கிறாங்க அப்படின்னா இவ்வளோ டியூரேஷனுக்கு தான் யோகா பண்ணணும் அப்படின்னு ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கா? ஏன்னா அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. யோகா ரொம்ப நல்ல விஷயம், ஆனால் அதுக்குன்னு ஒரு டைம் பீரியட் எடுத்து தான் பண்ணணுமா, இல்லை எவ்வளவு நேரம் வேணாலும் யோகா வந்து செய்யலாமா?
அதாவது யோகாங்கிறது ஒரு மினிமம் வந்து ஒரு ஒரு ஒன் ஹவர் நீங்கள் பண்ணலாம் ஒரு நாளைக்கு. அதையே கூட நாங்கள் என்ன பண்ணிக்கிறோம், நிறைய எங்கிட்ட கேட்பாங்க. ஏன்னா ஒரு மணி நேரம் கூட இப்போ நிறைய பேருக்கு டைம் இல்லாதனால மினிமம் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து மேக்ஸிமம் வந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் தாராளமாக பண்ணலாம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து யோகா கேப்சூல் அப்படிலாம் நிறைய வந்திருக்கு. அப்படின்னா நீங்கள் வந்து டென் மினிட்ஸில் நீங்கள் செய்யலாம், ஒரு பத்து நிமிஷம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து மெடிடேஷன் பண்ணி இந்த மாதிரி நிறைய இதெல்லாம் டெக்னிக்ஸ்லாம் நான் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் எப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த மனிதர்களை தேவைக்காக அந்த மாதிரி பண்ணியிருக்கோம் நம்ம. அதே மாதிரி யோகாவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா திருமந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் நூல் ஒன்று இருக்குது. திருமூலர் அவர் எழுதியிருக்காரு. கிட்டத்தட்ட மூவாயிரத்து நாற்பத்தி நாலு பாடல்கள் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் நம்ம உடம்பு வந்து பார்த்திங்கன்னா வாதம், பித்தம், சிலேத்தியம்னு சொல்லிட்டு மூணு பங்கு இருக்குது. இந்த மூன்று பங்கு தான் நம்ம உடல் ஆரோக்கியமாக வச்சுக்குது. அப்போ காலையில், மத்தியானம், சாயந்தரம் மூன்று வேளையும் நீங்கள் பண்ணிங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வாதம், பித்தம், சிலேத்தியம் மூணும் சரியான அளவில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடலில் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக மூன்று வேளையும் பண்ணலாம். ஆனால் நம்ம ஆஃபீஸ் போகிறோம், வேலைகள் நிறையா இருக்கலாம். அட்லீஸ்ட் நம்ம வந்து ஒரு முறையாவது நீங்கள் வந்து ஒரு ஒரு மணி நேரம் பண்ணால் ரொம்ப நல்லது.
ஓகே, அந்த ஒரு முறை அப்படிங்கிறது காலையில் பண்ணணுமா இல்லை மாலையில் பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி பலருக்கும் இருக்கும் இல்லைங்களா சார்? அது எப்போ சார் செய்யலாம்? காலையில் பண்ணுறது சிறப்பா, மாலையில் பண்ணுறது சிறப்பா?
பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் பண்ணுறது ரொம்ப நல்லது தான். ஆனால் நாங்கள் இப்போ கால சூழ்நிலை காரணமாக நாங்கள் என்ன பண்ணோம்னா மத்தியானம் கூட சொல்லிக் கொடுக்குறோம், சாயந்தரமும் சொல்லிக் கொடுக்குறோம். சில பேர்லாம் வெளிநாடுகள்லேருந்துலாம் எங்கிட்ட கற்றுக்குறாங்க. அப்படிங்கும்போதெல்லாம் இங்கெல்லாம் நாங்கள் நைட்டுலலாம் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ அதனால் காலையில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருவேளை வாய்ப்பு இல்லை அப்படின்னா மத்தியானம் சாயந்தரம் கூட நீங்கள் தாராளமாக பண்ணலாம்.
Okay sir. ஆனால் உணவு இடைவேளை அப்படிங்கிறது யோகா செய்யறதுக்கு முக்கியமான விஷயம்னு சொல்லுவாங்களே சார்.
கண்டிப்பாக
உணவுக்கு மின் உணவுக்கு முன் உணவுக்கு பின் அப்படிங்கிறது, அந்த இடைவெளியை பற்றி சொல்லுங்கள் சார்.
நீங்கள் எந்த உணவு நீங்கள் சாப்பிட்டாலும் ஒரு நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் யோகா பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். இப்போ நாங்களாம் யோகா கற்றுக்கும்போது ஒரு நாளைக்கு எட்டு முறை யோகா ப்ராக்டிஸ் பண்ணுவோம். எங்களுக்கு ஏன்னா நாங்கள் ட்ரைனிங் எடுக்கிறதுனால அந்த மாதிரிலாம் கொடுப்போம். ஸோ உணவை இந்த மாதிரி நாங்கள் அதுக்கு மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிப்போம். ஸோ குறைந்தது ஒரு நாலு மணி நேரம் இடைவெளி இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு ஒரு நாலு மணி நேரம், அதாவது மாமிசம் சாப்பிட்றதா இருந்தால் ஒரு இயற்கை உணவை நீங்கள் வந்து சாதாரண சைவ உணவை வந்தால் ரெண்டு மணி நேரம் கழிச்சு கூட நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம்.
Okay sir. இப்போ சில எக்ஸசைஸ் எல்லாம் வந்து ஒரு ஹார்ட் பேஷண்ட்டாக இருக்கிறவங்களோ இல்லை ஒரு சர்ஜரி முடிஞ்சவங்களோ செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது சார். அந்த மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன் யோகாக்கும் இருக்குங்களா?
கண்டிப்பாக இருக்குது. இப்போ ஹார்ட் பேஷண்ட்டாக இருக்கிறாங்கன்னா அவங்கள வந்து ரொம்ப தலைகீழாக இருக்கக்கூடிய ஆசனங்கள்லாம் நாங்கள் கொடுக்க மாட்டோம். அதே மாதிரி நிறைய ஹெர்னியா, அப்பண்டிக்ஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்க வயிறு ரொம்ப அழுத்துற மாதிரி இருக்கக்கூடிய இதெல்லாம் நாங்கள் கொடுக்க மாட்டோம். அந்த மாதிரிலாம் இருக்குது. அந்த மாதிரி அவங்களோட ஹெல்த்துக்கு தகுந்த மாதிரி சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. அது ஒவ்வொரு ஆசிரியருக்குமே தெரியும், அவங்களுக்கு இதை நீங்கள் கொடுக்கலாம், இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே இருக்குது. இப்போ ஒரு முதுகு வலியில் வராங்கன்னா ரொம்ப பேக்வேர்ட் பெண்டிங் இருக்க மாதிரி ஆசனங்கள்லாம் நிறையா கொடுக்கக்கூடாது அப்படிலாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி அந்த ஆசிரியர் வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி அதை வந்து சரி பண்ணி கொடுப்பாங்க. கண்டிப்பாக இருக்காது நீங்கள் சொன்னபடி.
ஓகே சார். அப்போ ஒரு வீடியோவை பார்த்து இது நமக்கு செட் ஆகும் அப்படின்னு நினச்சி நம்மளே பண்ணாமல் ஒரு குரு கிட்ட போய் அதை கற்றுக்கும் போது மட்டும்தான் நமக்கு எந்த ஆசனம் செட் ஆகும் அப்படின்னு அவங்க சொல்லி கொடுப்பாங்களே. எல்லாருமே இயல்பாக செய்யக்கூடிய ஒரு ஆசனம் இது, ரொம்ப எளிமையானது, இதை செஞ்சால் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கலாம்னு சிம்பிளாக ஒரு ஆசனம் இருக்குன்னா அது என்னவா இருக்கும் சார்?
அது பொதுவாக எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். யோகா பண்ணோன்னா முதல்ல சொல்லிக் கொடுக்குற ஆசனம் வந்து பத்மாசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப எளிமையாகவே நீங்கள் பண்ணலாம். அதுதான் யோகானுடைய அடிப்படையான ஒரு ஆசனம். சாதாரணமாக பத்மாசனங்கிறது வேறு ஒன்றும் இல்லை. நம்ம சாதாரணமாக தரையில் உட்காந்து சாப்பிட்டோம், உட்காந்து விளையாடு. இப்போ என்ன பண்ணிட்டோம், நம்ம வீட்டில் எல்லாருமே சோஃபா டேபிள்னு வந்துட்டோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தரையிலே உட்காரதில்ல. ஸோ நீங்கள் சாதாரணமாக தரையில் உட்காந்தாலே அதுவே மிகப்பெரிய ஒரு ஆசனம் தான். அதை விட இன்னொரு ஒரு ஆசனம் சொல்லணும் அப்படின்னா நம்ம ஒரு முட்டி போட்டு உட்காருவோம் இல்லையா, வஜ்ராசனம்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே ரொம்ப எளிமையாக ஈஸியாக எல்லாருமே பண்ணலாம். நீங்கள் ஒரு டிவி பார்த்தா கூட, இப்போ கூட நிறைய பேர் இந்த டிவிலாம் பார்த்துட்டு, இதை கூட நீங்கள் ஒரு ஆசனங்களை உட்காந்தே கூட நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா நேரம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு இது அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
அப்போ கீழே சம்மணம் போட்டு உட்கார்றது கூட ஒரு ஆசனம் தான்.
கண்டிப்பாக
அதை செஞ்சால் கூட அட்லீஸ்ட் நம்ம ஒரு நாளைக்கு ஒரு ஆசனம் செஞ்சோம் அப்படிங்கிற மன திருப்தி நமக்கு இருக்கும்.
நீங்கள் தரையில் உட்காந்தாலே நம்ம உடல் உணவு நம்ம ஜீரண உறுப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ டேபிளில் உட்காந்து சாப்பிட்றலாம் நிறைய பேருக்கு ஜீரணம் நல்லா இல்லை. அதனால் எப்போ சாப்பிட்டாலும் தரையில் உட்காந்தே சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது.
ஓகே சார். இப்போ யோகா கற்றுக்கணும் அப்படின்றத தாண்டி சார், யோகாவை ஒரு பட்டப்படிப்பாக படிக்கணும்னு நினைக்கிற ஆர்வம் வந்து இப்போ வந்து அதிகரிச்சிருக்குல்ல சார், அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஆமாம், இப்போ நானே யோகா கற்றுக்கும் போது பார்த்தீங்கன்னா நிறைய இந்த படிப்புகள்லாம் எதுவுமே இல்லை. ஒரு ஒம்பது வருஷம் கழிச்சு தான் நானே ஒரு சர்டிஃபிகேட்டே வாங்கினேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூனிவர்சிட்டிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ கோர்ஸு, சர்டிஃபிகேட் கோர்சஸ்ஸு, அப்புறம் பிஏ, பிஎஸ்சி, எம்ஏ, பிஹெச்டி வரைக்கும் இன்றைக்கி வந்து யோகாலாம் வந்திருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா யோகா அலையன்ஸ்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் அவங்க வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் சர்டிஃபிகேஷன் இதெல்லாம் கொடுக்குறாங்க.
இதில் அவங்க சேர்ந்து படிக்கலாம். இந்த சர்டிஃபிகேஷனே போதுமானது நீங்கள் யோகா சொல்லிக் கொடுக்கறதுக்கு, ஒரு யோகா ஸ்டூடியோ ஆரம்பிக்கிறதுக்கு.
ஓகே சார், இப்போ நீங்கள் சொன்னீங்க ஸ்போர்ட்ஸ்க்கெல்லாம் கூட யோகா வந்து பயனுள்ளதாக இருக்குன்னு. எந்தெந்த வகையில் ஒரு விளையாட்டு துறையாக எடு எடுத்துக்கிறவங்களுக்கு யோகா வந்து பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
ஆமாம், நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஒரு அத்லெட்ஸ் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி யோகாலையும் நிறைய ப்ரிப்பரேஷன் இருக்குது. District level, state level, international லெவலுக்கு நிறைய யோகா காம்படிஷன்ஸ்லாம் இருக்குது. ஏற்கனவே இப்போ போன வருஷத்துலேருந்து நம்ம க நம்ம இந்திய கவர்மெண்ட்டே அதை ஆரம்பித்து நிறைய பேர் விருதுகள்லாம் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் இருக்குது. அதில் போய் சேர்ந்தாங்கன்னா அவங்க அந்த ஸ்போர்ட்ஸுக்கு தகுந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுப்பாங்க. அது வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கும். இப்போ நார்மலாக ஆரோக்கியத்தை பண்ணுறதை விட காம்படிஷன் போகும்போது நல்லா ஹெவியாக பண்ணுற மாதிரி இதெல்லாம் இருக்கும். அதுக்கு நிறைய வழிமுறைகள் எல்லாமே கவர்மெண்ட்டே கொடுத்துருக்காங்க. அதன்படி அவங்க ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் பண்ணாங்கன்னா தாராளமாக மாநில அளவில், மாவட்ட அளவில், அப்புறம் வந்து இந்திய அளவு, உலக லெவலில் வந்து நிறைய கோப்பைகளை வந்து வின் பண்ணி கொடுக்கலாம். இன்னும் சொல்ல போனால் ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி நடக்கிறதுல இந்தியாவிலேருந்து அதிக பேர் வந்து இந்த மாதிரி விருதுகளை வாங்கிட்டு வராங்க. ஆனால் அது அவங்க மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியறதில்ல. நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு வராங்க. எதிர்காலத்தில் இதனுடைய எதிர்பார்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ஓகே சார், இப்போ நிகழ்ச்சியினுடைய நிறைவு பகுதியை நோக்கி நம்ம வந்துக்கிட்டே இருக்கோம் சார். இந்த யோகா தினத்தில் ஒரே ஒரு மெசேஜை நீங்கள் சொல்லணும் அப்படின்னா என்னவா இருக்கும் சார்?
கண்டிப்பாக DD Tamil நேயர்களுக்கு இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த DD Tamil நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரே ஒரு விஷயம் சொல்லணும்னா, நீங்கள் வந்து உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், மனசு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும், உங்களுடைய டே ஃபுல்லாக வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க, உங்கள் மெமரி பவர், கான்சன்ட்ரேஷன் வேணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்துலேயும் நீங்கள் அடுத்த லெவலுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா யோகா வந்து ரொம்ப முக்கியமானது. டெய்லி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் யோகா பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கையினுடைய அடுத்த லெவலுக்கு நீங்கள் போவீங்க அப்படிங்கிறதான் என்னோட கருத்து.
ஓகே சார், யோகாவை பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் சொன்னீங்க. அது செய்கிறதுனால என்னென்ன பலன்கள் இருக்குன்னு ரொம்ப தெளிவாக சொன்னீங்க சார். அரங்கத்துக்கு வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி உங்களுக்கும்.